வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் இருபத்தி மூன்று. ஹுமாயூனின் தம்பி ஹிண்டாலுக்கு டியூசன் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரின் மகள் பதினாலு வயது நிரம்பிய ஹமீதா. சிந்து மாகாணத்தில் ஒரு கிராமத்திற்கு தன் படையுடன் ஒரு வழியாக வந்து சேர்ந்த ஹுமாயூன் அவளை ஒரு விருந்தில் பார்த்தார். பார்த்தவுடனே மயங்கி போனார். ஆனால் தன் காதல் வயப்பட்ட பெண்ணை அடைவதற்கும் ஹுமாயூன் போராட வேண்டியிருந்தது. ஹமீதாவிற்கு உண்மையில் ஈடுபாடு இருந்தது ஹிண்டாலிடம்தான் என்று சிலர் கூறுகின்றனர். ஹமீதாவை கவரக்கூடிய எதுவும் ஹுமாயூனிடம் அப்போது இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹமீதாவை விட பத்தொன்பது வயது மூத்தவர் ஹுமாயூன். தவிர போரில் தோல்விகள், போதைப் பொருள் பழக்கம். எந்த பெண் இந்த ஹீரோவை விரும்புவாள்? ஆனால் ஹுமாயூனோ ஹமீதாவுக்காக ஏங்கி தவிக்க, பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து எப்படியும் யாரோ ஒரு ஆண்மகனுக்கு வாழ்க்கைப்பட போகிறாய், அது இவராக இருந்து விட்டு போகட்டுமே, என்னதான் இருந்தாலும் ராஜ பரம்பரை என்று சொல்லி தொடர்ந்து ஒரு மாதம் வற்புறுத்தி ஹமீதாவை இணங்க வைத்தார்கள். முகூர்த்த நாள் குறிக்கப்பட்டது. வழக்கம்போல் கிரகநிலை, நட்சத்திரம் எல்லாம் நுணுக்கமாக பார்த்து திருமணத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று என்று ஏக மகிழ்ச்சியுடன் தேதி குறித்தவர் ஹுமாயூன் தான். இந்த திருமணம் நடந்த கையோடு கோபத்துடன் ஹிண்டால் தன் பிரத்யேக படை வீரர்களுடன் ஹுமாயூனை விட்டு பிரிந்து சென்று விட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. சுமார் ஒன்பது மாதங்கள் மற்ற பிரச்சனைகளை மறந்து இல்வாழ்வில் இன்பகரமாக ஈடுபட்ட ஹுமாயூன் மே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டில் ராஜபுத்திர மன்னர் மல்தேவ் அழைப்பை ஏற்று மார்வாருக்கு தன் குடும்பத்துடன் படை வீரர்களுடன் கிளம்பினார். மல்தேவ் ஷெர்கானை அடக்க விரும்புகிறார் என்ற தகவல் அவருக்கு நம்பிக்கை தந்தது. மார்வாரை ஹுமான் பா ஹுமாயூன் பாதுஷா நெருங்கும் போது அந்த நம்பிக்கையும் பொய்த்து போனது. ஏற்கனவே ஷேர்கான் பேரம் பேசி எழுதி அனுப்பிய ஒரு கடிதம் கண்டு மல்தேவ் மனம் மாறிவிட்டார் என்றும் விருந்தாளியாக வரும் ஹுமாயூனை கைது செய்ய திட்டம் போடப்பட்டிருக்கிறது என்றும் தகவல் வர ராஜஸ்தானில் கொளுத்தும் வெயிலில் இருநூறு மைல் பாலைவனம் வழியாக ஹுமாயூன் உடனடியாக திரும்ப வேண்டி வந்தது. ராஜபுத்திர கிராமங்கள் வழியாக சென்ற ஹுமாயூனின் படை வீரர்கள் பசி தாழாமல் உணவுக்காக சில பசுக்களை கொன்றனர். கோபமடைந்த கிராமத்து இந்துக்கள் பாலைவனத்தில் வழியில் இருந்த கிணறுகளில் உப்பு மூட்டைகளை போட்டு கரைத்து முகலாய படையை தாகத்தில் தவிக்க வைத்து பழிவாங்கினார்கள். எந்த சூழ்நிலையிலும் பசுக்களை கொல்லாதே என்று தந்தை பாபர் கூறிய அறிவுரையை நினைத்து பார்த்தார் ஹுமாயூன். போகிற வழியில் மனை மனைவி ஹமீதாவின் குதிரை இறந்து விழ அவருக்கு யாரும் குதிரை தந்து உதவ முன்வராமல் போக கலங்கி போன ஹுமாயூன் தன் குதிரையை மனைவிக்கு தந்து தன் சமையல்காரர் அமர்ந்திருந்த ஒல்லி பிச்சானான ஒட்டகத்தை கடன் வாங்கி அதில் பயணத்தை தொடர்ந்தார். எம்பி எம்பி நடைபோட்ட ஒட்டகத்தின் மீது கோணல் மாணலாக மன்னர் அமர்ந்து வந்த உருக்கமான காட்சி அவருடைய தோல்விகளுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சிலர் குறிப்பிடுகின்றனர்.
இந்த நிலையில் எட்டு மாத கர்ப்பிணியான ராணி ஹமீதாவிற்கு மசக்கை வந்தது. மாதுளம்பழம் சாப்பிட வேண்டும் போலிருக்கிறது என்று கண் என்றார் கன்னம் சிவக்க கணவரிடம். பாலைவனத்தில் மாதுளம்பழமா என்று பாதுஷா திகைத்த போது தொலைவில் இருந்த ஒரு ஒட்டகத்தில் வியாபாரி ஒருவர் வந்து சேர அவரிடம் ஒரு கூடையில் மாதுளம்பழங்கள். அவரிடமிருந்து மாதுளம்பழங்களை வாங்கிக் கொண்டு ஹமீதா அருகில் நெருங்கிய ஹுமாயூன் புன்னகையுடன், ஆச்சரியமாக இருக்கிறது. உன் வயிற்றில் இருப்பது யார்? பாலைவனத்தில் கூட நீ கேட்கிற பொருள் கிடைக்கிறதே என்றார். நியாயமான கேள்வி. சிந்து மாகாணத்தின் எல்லைக்குள் பாலைவனத்துக்கு நடுவே அமைந்திருந்த அமர்கோட் என்னும் சிற்றூருக்கு ஹுமாயூன் பரிவாரம் வந்து சேர்ந்தவுடன் ஒரு வழியாக ராணா பிரதாப் என்னும் குறுநில மன்னர் மனமிரங்கி அன்புடன் வரவேற்க அக்டோ அக்டோபர் பதினைந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டில் பதினைந்து வயதான ஹமீதாவுக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. கூடியிருந்தோர் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்ய தன் கவலைகளையெல்லாம் மறந்து ஆனந்த கண்ணீர் வடித்த ஹுமாயூன் அக்பர் என்று குழந்தைக்கு பெயரிட்டார். மீண்டும் அரியணை. வெற்றி கொடி நாட்டிய ஷெர்ஷா காபூலில் இருந்து வந்த நீங்கள் அங்கேயே திரும்பிச் சென்றாக வேண்டும் என்று ஹுமாயூனுக்கு திட்டவட்டமாக கட்டளை பிறப்பித்து விட்டாரே தவிர துரதிர்ஷ்ட ஹுமாயூனுக்கு அதுவும் கைகூடி வரவில்லை. சகோதரர்கள் ரூபத்தில் சோதனைகள் மேலும் அவரைத் தொடர்ந்தன. இந்தியா கை நழுவிப் போன பிறகாவது சகோதரர்களின் பகை விலகும் என்று எதிர்பார்த்த ஹுமாயூன் நம்பிக்கையுடன் சிந்து நதியைக் கடந்து காந்தஹார் நகரை நோக்கி முன்னேறினார். பிறகு சொந்த மண்ணான தந்தை பாபர் முன்பு கோலோச்சிய காபூல் செல்லலாம் என்பது திட்டம். ஆனால் வந்த செய்தி அவர் ஆர்வத்தையெல்லாம் குலைத்தது. காபூலை நிர்வகித்து வந்த காம்ரான் ஹுமாயூனை சிறைப்பிடிக்க அஸ்காரி தலைமையில் படை ஒன்றை அனுப்பிக் கொண்டிருக்கிறார் என்பது தான் அந்த செய்தி. சகோதரர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை கூட நடத்த முடியாத ஹுமாயூன் வேறு வழியில்லாமல் மனைவி ஹமீதாவையும் மிகவும் விசுவாசமான நாற்பது வீரர்களையும் மட்டும் அழைத்து கொண்டு பாரசீகம் நோக்கி கிளம்பினார். அக்பர் பிறந்து பதினாறு மாதங்கள் ஆன சமயம் அது. விறைக்கும் டிசம்பர் மாத குளிரில் பனிமலைகள் மலைகளை குழந்தையால் கடக்க முடியாது என்று முடிவு கட்டிய ஹுமாயூன் பாரசீகம் கிளம்புவதற்கு முன் அக்பரை செவிலித் தாயார்களிடம் ஒப்படைத்தார். ஹுமாயூன் தப்பிச் சென்ற சில மணி நேரங்களில் அஸ்காரியின் படை அவர் தங்கியிருந்த இடத்தை சூழ்ந்து கொண்டது. உள்ளே நுழைந்த அஸ்காரி அக்பரை கொல்லாமல் விட்டதோடு குழந்தையை எடுத்து கொஞ்சிவிட்டு தன் மனைவியிடம் ஒப்படைத்து பத்திரமாக பார்த்து கொள்ள சொன்னது சற்று வியப்பை தரும் விஷயம்தான். இதைத் தொடர்ந்து கரடு முரடான பனிமலைகளின் ஊடே நிகழ்ந்த ஹுமாயூனின் பாரசீக பயணம் பரிதாபமானது. உணவுக்காக சில குதிரைகளை கொன்று சமையல் பாத்திரம் கூட இல்லாத நிலையில் இறை இறைச்சியை சமைக்க பாத்திரம் கூட இல்லாமல் தலைக்கவசங்களே பயன்படுத்தப்பட்டன என்றால் பார்த்து கொள்ளலாம்.
ஜனவரி ஆயிரத்து ஐந்நூற்று நாற்பத்து நாலில் பாரசீக எல்லைக்குள் நுழைந்த ஹுமாயூன் கண்முன் விரிந்த காட்சி அவருக்கு உற்சாகத்தையும் நிம்மதிப் பெருமூச்சையும் ஏற்படுத்தியது. ஹுமாயூனை வரவேற்க பாரசீக மன்னர் ஷா தாமாஸ்ப் கோலாகலமாக ஏற்பாடுகள் செய்திருந்தார். உள்ளூர் கவர்னர் ஒரு பரிவாரத்துடன் குளிர்பானங்கள், பழங்கள், உணவு வகைகளுடன் ஹுமாயூனை அன்புடன் வரவேற்றார். பதவி இழந்த டெல்லி பாதுஷா தங்கி ஓய்வெடுக்க ஒரு மாளிகை தயாராக இருந்தது. போகும் வழியில் தெருக்கள் கூட சுத்தப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தன. பாரசீகத்தில் தங்கியிருந்த போதுதான் அங்கே பெரிதும் மதிக்கப்பட்ட முதிய ஓவியர் பிஹாத் என்பவரின் பிரதான சீடர்களான அப்துஸ் ஷமாத், மிர் சாயித் அலி என்ற இளம் ஓவியர்களை சந்தித்தார் ஹுமாயூன். பிற்பாடு மன்னரின் அழைப்பை ஏற்று டெல்லி சென்று தங்கிய இந்த ஓவியர்கள் ஒரு புதிய ஓவியக் கலையை இந்தியாவுக்கு அறிமுகம் செய்வித்தார்கள். இளவரசர் அக்பரும் இவர்களிடம் ஓவியம் கற்றுக் கொண்டது வேறு கதை. ஊரெல்லாம் சுற்றிப் பார்த்துவிட்டு நிம்மதியாக ஓய்வெடுத்துக் கொண்டு ஐந்தாறு மாதங்கள் கழித்து பாரசீக மன்னர் ஷாவை சந்தித்தார் ஹுமாயூன். பிரமாண்டமான விருந்தும் அதைத் தொடர்ந்து பல பரிசுகளும் தந்து ஹுமாயூனை கௌரவமாக நடத்தினார் ஷா. டெல்லி அரியணையில் அமர்ந்து கோலாகலமாக ஆட்சி புரிந்த ஹுமாயூனுக்கு தன்னால் அந்த அளவுக்கு பதில் மரியாதை செய்ய முடியவில்லையே என்ற வருத்தம் எழ, உடனே கையோடு சுருக்குப் பையில் கொண்டு வந்திருந்த கோஹினூர் வைரத்தை எடுத்து பரிசாக மன்னருக்கு அளித்து தன் ராஜவம்சத்தின் பெருமையை காப்பாற்றிக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கோஹினூரையும் மீறி கிளம்பி நின்றது ஒரு பெரும் பிரச்னை. ஷியா பிரிவைச் சேர்ந்த பாரசீக மன்னர் பிரத்யுபகாரமாக ஹுமாயூனிடம் எதிர்பார்த்தது வேறு. சன்னி பிரிவைச் சேர்ந்த ஹுமாயூன் ஷியா பிரிவுக்கு மாற வேண்டும் என்பதுதான் அந்த வேண்டுகோள். முன்பு பாரசீகத்தில் பாபருக்கு ஏற்பட்ட அதே பிரச்னை இப்போது மகன் முன்பு. முதுகுப்புறம் சோதனைகள் சூழ இக்கட்டான நிலைமையில் இருந்த ஹுமாயூன் மிகுந்த தர்ம சங்கடத்துடன் ஷாவின் மிரட்டல் கலந்த வேண்டுகோளுக்கு இணங்க வேண்டியதாயிற்று. ஷாவும் ஹுமாயூனும் சேர்ந்து கொண்ட செய்தி கேட்டு திகைத்துப் போன காம்ரான் ஹுமாயூனை ஒப்படைத்தால் காண்டஹார் நகரம் உங்களுக்கு என்று கடிதம் ஒன்றை பாரசீக மன்னருக்கு அனுப்பினார். கொஞ்சம் காலமாகவே காந்தஹாரை பாரசீகத்துடன் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த ஷா மனதில் சற்று சலனம் ஏற்பட்டாலும் ஹுமாயூனின் மென்மையான குணத்தால் கவரப்பட்ட ஷாவின் தங்கை காம்ரான் வலையில் அண்ணன் விழாமல் தடுத்தார் என்று தகவல். தேர்ந்த பன்னிரண்டாயிரம் குதிரை வீரர்களைக் கொண்ட பெரும் படையை தங்களுடன் அனுப்புகிறேன். பதிலுக்கு காந்தஹாரை கைப்பற்றி என்னிடம் தர வேண்டும். இது ஷாவின் வேண்டுகோள். காந்தஹாரை ஹுமாயூன் வெற்றி கொண்டவுடன் அங்கே அரியணையில் பாரசீக மன்னரின் பிரதிநிதியாக அமர தன் குழந்தையையும் பெயர் முராத் அனுப்பி வைத்தார் ஷா. பாரசீகப் படையுடன் ஹுமாயூன் வருவதைக் கேள்விப்பட்ட அஸ்காரி தப்பி ஓட்டமெடுத்தார். அவருடைய படை ஹுமாயூன் பக்கம் சேர்ந்து கொள்ள காந்தஹார் சுலபமாகவே வீழ்ந்தது. தான் வாக்களித்தபடி ஷாவின் குழந்தையை அரியணையில் அமர்த்தி முடிசூட்டினார் ஹுமாயூன். திடீரென்று ஒரு திருப்பம் நிகழ்ந்தது. சிம்மாசனத்தில் அமர்ந்த சில நாட்களில் குழந்தை முராத் கடுமையான காய்ச்சலில் வீழ்ந்து இறக்க, கண நேரம் திகைத்தாலும் சுதாரித்துக் கொண்ட ஹுமாயூன் வியப்பேற்படுத்தும் வகையில் வேகமாக சிந்தித்தார். ஷியா உடைகளை களைந்து பழைய உடைகளை அணிந்து கொண்டு மொகலாய வீரர்களின் உதவியுடன் காந்தஹார் நகரை சுதந்திர மன்னராக அமர்ந்தார். ஷாவின் விசுவாசமான தளபதிகள் கொல்லப்பட்டனர். இது ஷாவுக்கு ஹுமாயூன் இழைத்த துரோகம்தான் என்கின்றனர் வரலாற்று ஆசிரியர்கள் சிலர். ஆனால் இளவரசர் முராத் இறந்த பிறகு ஏற்பட்ட வெற்றிடத்தைத்தான் ஹுமாயூன் நிரப்பினார். எந்த எந்த மன்னரும் செய்யக்கூடியதுதான் இது. தவிர ஷியா பிரிவுக்கு மாற சொல்லி ஹுமாயூனை பாரசீக மன்னர் கட்டாயப்படுத்தியதும் தவறல்லவா என்கின்றனர் சிலர். நல்ல காலமாக ஓபியம் அது இது என்று உல்லாசத்தில் இறங்காமல் உடனே அங்கிருந்து பெரும் படையுடன் காபூலுக்கு கிளம்பினார் ஹுமாயூன். அங்கே காம்ரானின் எதேச்சதிகாரத்தில் வெறுப்புற்றிருந்த படை வீரர்கள் ஆயிரக்கணக்கானோர் கட்சி மாறி இந்த பக்கம் வர, ஹுமாயூனுக்கு யுத்தம் நிகழ்த்த வேண்டிய அவசியமே ஏற்படாமல் போனது. சில வீரர்களுடன் ஊரை விட்டு தப்பியோடினார் காம்ரான். நவம்பர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தில் குழந்தை அக்பருடன் பெற்றோர் இணைந்ததை கூடியிருந்தோர் ஒரு விழாவாகவே கொண்டாடினார்கள். இதற்குப் பிறகு பிறகும் விடாமல் காம்ரான் காபூல் மீது இருமுறை கொரில்லா தாக்குதல் நிகழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. காபூல் சிறையிலிருந்து விடுதலையான ஹிண்டால் ஹுமாயூன் சார்பில் படையுடன் ஒரு படையுடன் காம்ரானோடு மோதன மோத நடந்த யுத்தத்தில் ஹிண்டால் உயிரிழந்த சோகமும் நிகழ்ந்தது. அண்ணனை ஒழித்து கட்ட முடியாமல் வெறுப்பிலும் விரக்தியிலும் ஆழ்ந்த காம்ரான் டெல்லிக்கு சென்றார். டெல்லியில் ஷெர்ஷாவின் மகன் இஸ்லாம் ஷா ஆண்ட சமயம் அது. ஷெர்ஷாவின் மரணம் பற்றி பிற்பாடு பார்க்கலாம். தன்னிடம் உதவி கேட்ட காம்ரானிடம் பிடிகொடுக்காமல் கவிதைகள் பற்றியே பொதுவாக பேசிக்கொண்டிருந்த டெல்லி மன்னர் இஸ்லாம் ஷா, காம்ரான் பாடிக் காட்டிய கவிதைக்கு பரிசாக மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நாணயங்களை தந்தார். இப்படி தன்னை ஏதோ ஒரு சாமானிய கவிஞரைப் போல டெல்லி மன்னர் நடத்தியது கண்டு எரிச்சல் அடைந்த காம்ரான் பெண் வேடம் பூண்டு பஞ்சாப் பிரதேசத்திற்கு தப்பிக்க பஞ்சாப் குறுநில மன்னர் ஆதம் காக்கார் என்பவர் அவரை வளைத்து பிடித்து ஹுமாயூனிடம் கைதியாக திருப்பி அனுப்பியுள்ளார். தன் முன்னால் விலங்குகளால் பிணைக்கப்பட்டு வந்து நின்ற காம்ரானை ஒன்றும் பேசாமல் ஹுமாயூன் ஏறிட்டு பார்த்தார். தம்பியிடமிருந்து பெரியதொரு விம்மல் வெளிப்பட்டது. ஓடி வந்து அண்ணன் காலடியில் விழுந்த விழுந்த காம்ரான் தன்னை மன்னிக்க சொல்லி வெளிப்படையாகவே அழ ஆரம்பிக்க, கையமர்த்திய ஹுமாயூன் தம்பியை விலங்குகளிலிருந்து விடுவித்து தன்னுடன் அமர்த்திக் கொண்டார். அன்று இரவு இருவரும் ஒன்றாக அமர்ந்து விருந்து உண்டனர் என்றாலும் ஹுமாயூன் வெகுவாக உரையாடாததால் காம்ரான் முகத்தில் பய ரேகைகள் அவ்வப்போது தலை தூக்கின.
ஹுமாயூனின் அமைச்சர்களுக்கோ வேறு பயம். இரக்கம் காட்டுவதில் உலக சாதனையே படைத்துக் கொண்டிருந்த ஹுமாயூன் இம்முறையும் உணர்ச்சிவசப்பட்டு இளகி விடுவாரோ என்று அவர்கள் அச்சம் கொண்டனர். இரவில் ஹுமாயூனிடம் வந்து சில விசுவாசிகள், தங்கள் தம்பியிடம் பாதுஷா இன்னமும் கருணை காட்டிக் கொண்டிருப்பது நியாயமா? போதும் அவரால் நமக்கு ஏற்பட்ட சோதனைகள். தங்கள் வாழ்க்கையில் விஷமுள்ளாக வந்து வாய்த்த அந்த துரோகியை தீர்த்துக் கட்ட ஆணையிடுங்கள் அரசே. இவரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தங்களை மட்டுமா பாதித்தது? எங்கள் எல்லோருக்கும் அல்லவா பெரும் தலைவலியாய்ப் போய்விட்டது. தங்களின் தனிப்பட்ட பாசம் இரக்கம் எல்லாம் ஒரு நாட்டையே எத்தனை காலம்தான் இப்படி பாதித்துக் கொண்டிருப்பது என்று துணிச்சலோடு எடுத்துச் சொல்ல, ஹுமாயூனின் புருவங்கள் கோபத்தால் சற்று உயர்ந்தாலும் சிந்தனை வயப்பட்டார் மன்னர். பிறகு பெருமூச்சுடன், சரி, ஆனால் காம்ரானை கொல்ல வேண்டாம். என் தந்தைக்கு வாக்குறுதி தந்துவிட்டேன் நான். மாறாக அவன் பார்வையை கூடிய மட்டும் அவனை துன்புறுத்தாமல் பறித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பிய ஹுமாயூன் கண்களில் லேசாக கலங்கியிருந்தன. ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று விடியற்காலை ஹுமாயூனுக்கு விசுவாசமான சில படைத்தளபதிகள் கிளம்பிச் சென்று உறங்கி உறங்கிக் கொண்டிருந்த காம்ரானை எழுப்பினார்கள். திமிறிய காம்ரானை விலங்குகளால் பிணைக்கப்பட்டு இழுத்துச் செல்லப்பட்டார். அலறல் வெளியே கேட்கக்கூடாது என்பதற்காக சிறை சிறைச்சாலையின் உட்பகுதியில் ஒரு அறையில் அறைக்கு அவரை கொண்டு சென்று வீரர்கள் காம்ரானை படுக்க வைத்து அமுத்தி பிடித்து கொள்ள, பழுக்க காய்ச்சிய கூர்வாளுடன் அவரை நெருங்கினார் ஒரு தளபதி. பலமுறை இரு கண்களிலும் கத்தி பாய அலறிக் கொண்டிருந்த காம்ரானின் விழிகளும் வெளியே வந்துவிட்டன. மயங்கி வீழ்ந்த அவர் கண்களில் ஒரு பிடி உப்பை கொட்டி அதன் மீது எலுமிச்சை சாறு ஊற்றப்பட்டது. மறுநாள் தர்பார் கூடியதும் முதல் வேலையாக காம்ரான் பற்றி ஹுமாயூன் விசாரிக்க, ரொம்ப வலியில்லாமல் கச்சிதமாக கைதியின் பார்வையை பறித்தாக்கி விட்டது மன்னா என்று தளபதிகள் சொல்ல, அப்படியா என்று ஹுமாயூன் லேசான சந்தேகத்துடன் கேட்க, காரியத்தை முடித்தவர்கள் தங்கள் முகங்களை சலனமில்லாமல் வைத்துக் கொண்டார்கள். ஓராண்டு கழித்து பார்வையிழந்த தம்பிக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்து தந்து அவரை ஹஜ் யாத்திரை மேற்கொள்ள வைத்தார் மன்னர். நான்கு முறை மெக்கா பயணித்த காம்ரான் அக்டோபர் ஐந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழில் அரேபியாவில் மரணம் அடைந்தார். அதற்கு முன்பே ஹுமாயூன் இறந்தது குறிப்பிடத்தக்கது. சிறைப்படுத்தப்பட்டிருந்த அஸ்காரியையும் மெக்காவுக்கு புனிய புனித யாத்திரை அனுப்பினார் ஹுமாயூன். காம்ரான் இறந்த அடுத்த ஆண்டு அஸ்காரி டமாஸ்கஸ் நகரம் அருகே நோய்வாய்ப்பட்டு இறந்தார். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.